நிறுத்து நிறுத்து.
ஐயா
செந்தில் தம்பி, வாங்க வாங்க
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க.
பா
வாங்க தம்பி, நல்லா இருக்கீங்களா?
வாங்க.
நல்லா இருக்கம்பா.
நல்லா இருக்காங்க, வாங்க மாமா.
நல்லா இருக்கீங்களா மாமா?
வாங்க மாமா
எப்படி இருக்கீங்க?
ஐயா எப்படி இருக்கீங்க?
வாங்க. ஏய், நெடு நெடுன்னு நடந்துட்டானே.
ஆமா ஆமா.
9th படிக்கிறேன் ஐயா.
அப்பா வா குமரா.
அப்பதான் எப்படி இருக்காங்க?
ராஜனா அத்தை வந்துருவாங்கல்ல?
அத்தை திருச்சிக்கு பிளைட்ல வராங்க. காலையில கணேசனை கூட போயிட்டாங்க.
ஓகே.
பின்னாடி வர்றாங்கல்ல?
ஆ வராங்க வராங்க.
போலாம். என்னப்பா பூமி இப்படி காஞ்சி கிடக்கு? விவசாயம் எல்லாம் எப்படி போகுது?
விவசாயம்னு சொன்னா யார் யா வேலைக்கு வரா? ஆளுங்க கிடைக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுது. விவசாயம்னு சொல்லிக்கிறதுக்கே வெக்கப்படுற காலம் ஆயிடுச்சு. அம்மா, உன் டெண்டர் என்னாச்சு?
எங்க இந்த இப்போன்னு இழுத்துக்கிட்டு கிடக்குறாங்க. கமிஷன் கேட்டாலும் கொடுத்து தொலைக்கலான்னு பார்த்தா ஒன்றும் நடக்க மாட்டேங்குது.
வாங்க சாமி கும்பிட்டு போயிடலாம்.
என்ன சாமி ஐயா இது?
இல்லை சாமியா, நம்மளையும் நம்ம ஊரையும் காக்கிற கருப்பர். எப்போ ஊருக்குள்ள வந்தாலும் கருப்பரை கும்பிட்டு தான் போகணும்.
அப்போ அத்தை கும்பிட்டு போயிருப்பாங்களா?
தேங்காய் ஒன்றும் காணலையே, அத்தை வந்திருக்க மாட்டாங்க.
சரி வாங்க போகலாம்.
ஆ
வாடா போலாம்.
நான் என்ன கும்பிட்டு முடிக்கலப்பா. டைம் ஆச்சுன்னா நீங்கள் கிளம்புங்க. நான் வேணா அத்தையோட வரேன்.
கோயிலுக்கே போக மாட்டேன். இன்னைக்கு என்னடா புதுசா கோயில்?
அதானே.
எல்ல சாமிமா, கருப்பர் நம்மளை காக்குற தெய்வம்.
அவங்க என்ன இறங்கலையோ என்னவோ, அத்தை வரத்துக்கு நேரமாகவும் வாங்க போகலாம்.
மணி ஆச்சுன்னா பரவாயில்லையா? நான் கும்பிட்டே வரேன், நீங்க போங்க.
சரி தம்பி, பாம்பு தெரியுற இடம் பார்த்துருங்க.
ஆ
ம்.
காருக்குள்ளெல்லாம் பாம்பு வராதுல்ல?
வண்டி எடு.
முருகா,
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களாம்மா எல்லாரும்?
நல்லா இருக்கோம்மா.
எப்படி இருக்கீங்க எல்லாரும்?
நல்லா இருக்கோம்மா.
நல்லா இருக்கேம்மா. நீங்க
நீ எப்படி இருக்க?
நாங்கெல்லாம் நல்லா இருக்கோம்க்கா.
அப்பத்தா, அத்தை வந்துருவாங்கல்ல?
என்னடா எங்களெல்லாம் ஆளா தெரியலையா? அத்தைய மட்டும் கேக்குற?
அது இல்ல சித்தி, பார்த்து 3 வருஷம் ஆச்சு, வளர்ந்துருப்பாங்கல்ல? தமிழ்
தமிழ்
எப்படி இருக்க?
தமிழா இது இவ்ளோ பெருசா வளர்ந்துட்டா?
ஆமா ஆமா.
எப்படிமா இருக்க?
சித்தப்பாமா.
என்னம்மா தெரியலையா?
அடிக்கடி வந்துட்டு போனாதானே தெரியும். என்னம்மா ஏதாவது தெரிஞ்சுதா? டாக்டர் பாத்தியா?
என்ன தெரியணும்? பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்ல. 2 தடவை ஆர்டிஃபிஷியல் ஃபர்டிலைசேஷன் கூட ட்ரை பண்ணியாச்சு. இனிமே நடக்கும்னு தோணல. எப்ப வந்தாலும் இதே கேக்குறீங்கன்னு தான் விசேஷம்னா கூட ஊருக்கு வரதில்ல.
டேய், ஒழுங்கு மரியாதை எந்திரி. இது என் ரூம், தாத்தா எனக்காக கொடுத்துருக்காரு.
ஆமா ஆமா, விட்டா தாத்தா இந்த வீட்டையே உன் பேர்ல எழுதி வச்சிருக்காருன்னு சொல்லுவேன். பட பட, என்ன அங்க போய் படு. போடா பள்ளி.
ராஜனா இங்க வாங்க.
என்ன அப்ப சொல்லுங்க.
போன வருஷமே ஐயா கிட்ட சொல்லிட்டு தானே போனேன், நான் பெரிய பையன் ஆயிட்டேன், தனி ரூம் வேணும்னு.
அதான் ஐயா தனி ரூம் தானே கொடுத்துருக்காங்க.
அப்ப ஏன் கார்த்திக் அங்க படுத்துட்டு இருக்கான்? சின்ன பசங்களுக்கு எதுக்கு ரூம்? அவனை போய் வராண்டால படுக்க சொல்லுங்க. எப்ப பார்த்தாலும் என் இடத்த பிடிச்சிக்கிறான்.
தம்பி தானே, கொஞ்சம் அனுசரிச்சு போங்க. அப்ப
அவனையும் கூட்டி அட்ஜஸ்ட் பண்ண சொல்லுங்க.
கார்த்தி தம்பி.
என்ன?
கொஞ்சம் வாங்கல.
என்ன ராஜண்ணா?
அட ஒரு நிமிஷம் வாங்கல.
என்னண்ணா?
செந்தில் அண்ணன் தானே, நீங்களும் அவரோட ரூம் பங்கு.
கதவு திறடா, டேய் டேய், கதவு திறடா. லூசு. என்ன ராஜண்ணா இப்படி பண்ணிட்டீங்க?
அட போய் உள்ள இப்படி செய்வா நான் எதிர்பார்க்கல தம்பி. சரி நீங்க வாங்க, நாம ஐயா கிட்ட சொல்லி வேற ரூம் பார்க்கலாம். வாங்க வாங்க, நீங்க வாங்க.
டேய் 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 டேய், கதவு திறடா. ஃப்ராடு மடையா.
டேய் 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 டேய்
டேய்,
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
டேய் அத்தை அத்தைன்னு கேட்டியே, பாக்கலையாடா? டேய்
டேய் செந்தில்.
சரியா இருக்கான்னு எண்ணி பாருப்பா.
டேய் செந்தில்.
Hi bro.
அபி வரல.
டேய் செந்தில்.
What bro? New fashion?
என்ன ஆச்சு உனக்கு? இப்படி வந்திருக்க?
ஐயோ தம்பி, என்ன தம்பி இப்படி பண்ணிட்டீங்க? பொம்பளைங்க இருக்கிற வீட்டுல. இந்தாங்க, இந்தாங்கடா. மறைஞ்சுக்கங்க, மறைஞ்சுக்கங்க, மறைஞ்சுக்கங்க.
கர்ம கர்ம, என்னையா கோலம் இது? இதுக்கு அவனே பரவாயில்ல. இந்த ஆளை கட்டிட்டு நான் படுற அவஸ்தை இருக்கே.
வாங்க அத்தை.
அத்தைய பாக்குற அவசரத்துல ஐயோ நீ வா. இந்த காலத்து பசங்களுக்கு எங்க எப்படி நடந்துக்கணும்னே
கிராமம்னா ஃப்ரீயா இருக்கலாம்னு சொன்னேன், அதுக்கு நீ இப்படியாடா?
அத்தை.
வாங்க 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 வாங்க. எப்படிமா இருக்க?
நல்லா இருக்கேன்பா. நீங்க எப்படி இருக்கீங்க?
மாப்பிள்ளையும் வந்திருக்கலாம்.
லீவ் கிடைக்கலப்பா.
சரி, உள்ள கூட்டு போ.
Hi ஐயா.
குளிச்சிட்டு வந்துடுறேன்.
How you doing? All okay?
வாங்கய்யா சரவணா, நல்லா இருக்கீங்களா?
Call me Shravan.
அது என்னய்யா பேரு? யார் வச்சா?
நானே.
ஓ, தமிழ், இது யாருன்னு தெரியுதா?
Saravana. Call me Shravan. Idiot.
வாப்பா.
அத்தை எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன்பா. நீ எப்படி இருக்க? காலையில தான் வந்தியா? எங்க ஃபிளைட் ரொம்ப லேட் ஆயிடுச்சு. நீங்க எல்லாம் பஸ்ல வந்தீங்கல்ல?
Don't keep your things here.
வந்ததுல இருந்து அத்தை அத்தைன்னு கேட்டுட்டே இருந்தியாமே.
ஆமா ஆமா.
என் அண்ணன் தம்பிங்க கூட என் மேல இவ்ளோ பாசம் வச்சது இல்ல.
ஓ,
இந்த வருஷம் +2 இல்ல? அடுத்து என்ன பண்றதா இருக்க?
கல்யாணம் தான்.
என்னது கல்யாணமா?
ஐயோ இல்ல அத்தை, இது காமர்ஸ் பண்ணலான்னு இருக்கேன்.
ஓ காமர்ஸா? உங்க மாமா கூட அந்த காலத்துல காமர்ஸ்ல அது காம் காம் காம்.
ஹைட்டான பாருங்க.
எப்படி இருக்க மாதிரி?
செந்தில் மாதிரியே இருக்காங்க.
டேய் செந்தில்,
செந்தில் மாதிரியே
இங்க வா.
என்னப்பா?
இங்க வாடா.
டேய் உட்காருடா. அப்பா போட்டோ பாரு.
டேய் அதுல பாரு, அப்படியே என்ன மாதிரியே இருக்க.
உங்களை மாதிரி இருக்கிறது பெரிய விஷயம் இல்லப்பா, இல்லனா தான் தப்பு.
தம்பி சித்தப்பா படத்தை பாருடா, எப்படி இருக்கேன்னு பாரு.
விடுங்க சித்தப்பா, இதான் வருஷம் வருஷம் பாக்குறோம்ல.
இது யாருன்னு தெரியுதா? அப்பா சின்ன வயசுல.
அத்தை படத்தை பாரு.
அத்தையா?
இது எங்க கல்யாணம்.
அத்தையா இது?
ஏய் அதானே சொன்னோம்.
ஆமா அத்தை தான்.
போன வருஷம் இதை நீ பார்க்கல?
இல்ல. பா எவ்வளவு அழகு, என்ன கண்ணு.
டேய் டேய் போதும்டா.
பாத்தது போதும், குர்ரா.
விடுமா.
குர்ராங்கற.
வாங்க அத்தை. நல்லா இருக்கேன்.
எப்ப வந்தீங்க?
இப்பதான் வந்த அத்தை.
பயங்கரமா வளர்ந்துட்ட.
ஏய் உஷா, எப்ப வந்தீங்க?
காலையில தான் வந்த. நீ
டாக்டர் பாத்தீங்களா? ஏதாவது விசேஷம் இருக்கா?
மீனாட்சி.
உஷா, நான் குளிக்க கம்மாய்க்கு போறேன், போய் துண்டு எடுத்துட்டு வா.
இவங்களுக்கெல்லாம் வேற வேலையே இல்லை, நீ போ.
டேய் கம்மாய்க்கா போற? நானும் வரேன்டா குளிக்க, போய் துணி எடுத்து கொடுமா.
மாமா நானும் வரட்டுமா?
ஆ வாங்க வாங்க போலாம்.
அபி, பொம்பளைங்க யாருமே போல, நீ போ வேணாம், வீட்லயே குளிச்சுக்கோ.
பிசாசு பிசாசு.
ஏ
என்ன பெரியவரே?
What is கம்மாய்?
கம்மாய் water.
Beach?
Small beach.
என்னாச்சுடா இந்த வருஷம் தண்ணி ரொம்ப கம்மியா இருக்கு.
மழையே பெய்யலண்ணே.
அதான் மழை இல்லைன்னு பார்த்தா இங்கேயுமா?
கோடை மழை பெஞ்சா தானே.
Is this a beach?
Small beach, small beach.
Do you know what is a beach?
Okay okay, beach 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 beach.
இந்த ஊருக்கு இதாண்டா பீச் சரவணா.
Call me Shravan.
டேய் நீ யாரா இருந்தாலும் குளிச்சுதான் வாடா.
டேய் துணியை மாத்திட்டு குளிக்கவா?
ஐயோ நான் வரல, குளிர் ஜுரம், வெயில் ஜுரம். என்னப்பா பாத்துட்டு இருக்க? சீக்கிரம் போய் குளிச்சுட்டு வா, டைம் ஆச்சு போகணும்.
என்ன டைம் ஆகி என்ன பண்ண போற வீட்டுக்கு போய்?
போப்பா.
பசங்க குளிக்கிறதே.